ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே. இந்த வேத தியான நேரத்திலும் கூட வசனத்திற்கு ஆதாரமாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்திலே பனிரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கிற இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படி என்ன சொல்லுகிறது? கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் கூட கைவிட மாட்டார் என்ற வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். சரி, உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கொள்வோம். நாம் யாரை கைவிட மாட்டோம்? அஸ் அ ஹஸ்பண்டா நான் வந்து என் மனைவியை கைவிடக்கூடாது. இது கர்த்தர் நியமித்த நியமம். அதே போல நான் என் பிள்ளைகளை கைவிடக்கூடாது, அவர்களும் என்னை கைவிடக்கூடாது. இது ஒரு குடும்ப பந்தம். அதே போல பழகுகிறோம், ஒரு நண்பரிடம் பழகுகிறோம். அவருக்கு தேவையான நேரத்திலே அவரோட அவருக்கு நாம் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து அவர்களை நாம் கைவிடக்கூடாது. அவர்களும் நமக்கு இக்கட்டான சூழ்நிலையிலே நமக்கு உதவி செய்து அவர்கள் அவர்களும் நம்மை கைவிடக்கூடாது. இதே போல உறவுகள் மத்தியிலும் கூட உறவுகளையும் நம்முடைய அன்பின அன்பினாலும் நம்முடைய பொருட்களினாலும் உறவுகளை சம்பாதித்து அவர்களுக்கு தீங்கு நாளிலே கூட அவர்களது நெருக்கடியான சூழ்நிலையிலும் நாம் கைவிடாமல் அவரை காத்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கைவிட மாட்டார் என்ற வார்த்தை இவ்வளவு ஆழமான காரியங்களை சொல்லுகிறது. நாம் ஒருவருக்கொருவர் கைவிடாதிருக்க காரணம் என்ன? நாம் ஒருவருக்கொருவர் பிரியமாயிருக்கிறோம். நாம் ஒருவருக்கொருவர் அன்பாயிருக்கிற நிமித்தம் அன்பாயிருப்பதால் தான் நாம் யாவர் நமக்கு பிரியமானவர்களை கைவிடாமல் இருக்கிறோம். இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால். So the Lord is expecting you. கடவுள் உங்களை எதிர்பார்க்கிறார். என்னவாக எதிர்பார்க்கிறார்? நீங்கள் என்றால் கர்த்தருக்கு மிகவும் பிரியமாம். கர்த்தருக்கு இந்த உலகத்தை படைத்த, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரம்மாண்டமான காரியங்களை உண்டா உண்டாக்கிய சர்வ வல்லவருக்கு உங்கள் மீது மிகுந்த பிரியமாய் இருக்கிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது. அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பிற்கு அளவே இல்லை. அவர் அனாதி சிநேகத்தால் நம்மை சிநேகித்து காருண்யத்தினால் அவர் நம்மை மூடிக்கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, தீங்கு நாளில் அவர் நம்மை கோழி தனது குஞ்சுகளை பாதுகாப்பதைப் போல அவருடைய செட்டைகளின் மத்தியிலே நம்மை நம்மை பாதுகாக்கிறார். காரணம், அவர் நம் மீது வைத்திருக்கிற பிரியம். ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு பதிலளிப்பேன் என்று வார்த்தை சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில். பிரியமானவர்கள், இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் தேவன் நம் மீது வைத்திருக்கிற அன்பை காட்டுகிறது. அவர் நம் மீது வைத்திருக்கிற பிரியத்தை காட்டுகிறது. உதாரணமாக ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்வோம். ஒரு குழந்தை பிறக்கிறது ஒரு பெண்ணுக்கு. அந்த குழந்தை தொட்டிலை போட்டு அந்த தாய் குழந்தையை பாட்டு பாடி ஆட்டுகிறாள்.
அந்த குழந்தையை எதனால் பாட்டு பாடி தூங்க வைக்கிறார்? பாட்டு பாடும் பொழுது அந்த குழந்தை இசையை கேட்டு அழகாக தூங்கும். அது மட்டுமல்ல, அந்த தாய் அந்த குழந்தை மீது பிரியமாய் இருப்பதை அந்த பாடல் மூலமாகவும் அந்த அக்கறையின் மூலமாகவும் காட்டுகிறாள். தான் சாப்பிடுகிறாளோ இல்லையோ, அந்த குழந்தைக்கு சரியான நேரத்திலே பால் ஊட்டுகிறாள், அந்த குழந்தைக்கு நல்ல துணியை போடுகிறாள், அந்த குழந்தையை சுத்தமாக பாதுகாக்கிறாள். பிரியமானவர்களே, இந்த பிரியம் இந்த பிரியமே ஆஹ் கர்த்தர் நம் மீது வைத்திருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. உங்களை நேசிக்க யாருமில்லை என்று நீங்கள் கலங்குகிறீர்களா? உங்களை ஆதரிக்க யாருமில்லை என்று வருந்துகிறீர்களா? நீங்கள் தனிமையாக இருக்கிறதாக எண்ணுகிறீர்களா? நீங்கள் தனிமை அல்ல. ஆண்டவர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எதை எதிர்பார்க்கிறார்? உங்களுடைய இருதயத்தை எதிர்பார்க்கிறார். என்ன இருதயம்? செல்வம் படைத்த இருதயமா? அல்ல, நொறுங்கு நொறுங்குண்ட இருதயத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உங்களது சூழ்நிலைகள் உங்களை தாழ அமிழ்த்தி, கடலின் ஆழத்திலே அமிழ்த்தி உங்களை எழும்ப விடாதபடி நீங்கள் பாவத்தில் சிக்கி இருந்தாலும் தேவனுடைய பிரியம் உங்களை நோக்கி ஒரு அம்பை போல பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய அன்பை நீங்கள் உணருவீர்களாக. தேவனுக்கு லேசான காரியம் எது? லேசான காரியம் எப்படிப்பட்டவனையும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து உயர்த்தி எடுத்து அவனை மகிமைப்படுத்துவது தேவனுக்கு லேசான காரியமாய் இருக்கிறது. ஒருவரை உயர்த்துவதும் ஒருவரை தாழ்த்துவதும் தேவனுக்கு தேவனுக்கு லேசான காரியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமாய் இருக்கிறபடியினால் அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை கைவிட்டு விட்டாரோ என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தேவன் என்னை பார்க்கிறாரா? அவர் என்னோடு இருக்கிறாரா? என் சூழ்நிலை இப்படி இருக்கிறதே, என்னை யாரும் கண்டுகொள்ளவில்லையே, என்னுடைய வாழ்க்கை இப்படி போய் கொண்டிருக்கிறதே, எல்லாமே எதிராக இருக்கிறதே, நான் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் அதை குறித்து நினைக்காதீங்க. தேவன் உங்களது வாழ்க்கை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லு கல்லோ மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இது கர்த்தராலே கூடும், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்களை கைவிட மாட்டார். ஏனால் அவர் அந்த சிலுவையிலே உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்களை ரட்சித்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தருடைய அன்பு உங்களை எப்பொழுதும் சார்ந்து இருக்கிறது, உங்களை சூழ்ந்தே இருக்கிறது. நாம் நின்றாலும் நடந்தாலும் படுத்தாலும் எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் அவருடைய அன்பின் பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, சிறு பிள்ளையே, வாலிபனே, தாயே, தகப்பனே, நீங்கள் எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அவருக்கு சொந்த ஜனங்களாக உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாராம். ஆகையினால் அவர் உங்களை உங்கள் மீது பிரியமாயிருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். இருக்கிற சூழ்நிலையை கொண்டு நீங்கள் பின்வாங்காமல் தேவனுடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு அவரோடு கூட இந்த பயணத்தை தொடருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் நீர் கைவிட மாட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் கைவிட தெரியாதவர் ஆண்டவரே. நீர் ஆண்டவரை கடைசி மட்டும் நடத்துகிறவராய் இருக்கிறீர். அப்படியே உம்முடைய அன்பான வல்ல கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே வழி நடத்துங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் தாமே ஸ்தோத்திரம் நல்ல இடங்களிலே அவர்களை வாழ வைத்து செழிப்பாக்குவீராக. ஆவிக்குரிய நன்மையினாலும் உலக பிரகாரமான நன்மையினாலும் அவர்களை திருப்தியாக்குவீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்காதிருங்கள். தேவன் உங்களை நேசிக்கிறார். உங்களை யார் வெறுத்தாலும் அவர் வெறுக்க மாட்டார். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவருக்கு நீங்கள் சொந்தமாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.